ஸ்ரீ கிருஷ்ணாவின் அன்பு வணக்கங்கள். அதிகமாக கவலைப்படும் ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டு வருங்காலத்தை பற்றி அதிகமாக கவலைப்படும் 4 ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், மீனம் ராசிக்காரர்கள். மற்றும் கவலையெல்லாம் எதுக்குப்பா, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு போகக்கூடிய 3 ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் ராசிக்காரர், தனுசு ராசிக்காரர், கும்ப ராசிக்காரர். கவலை பாதி சந்தோஷம் பாதி என கலவையாக இருக்கக்கூடிய 2 ராசிக்காரர் ரிஷப ராசிக்காரர், விருச்சக ராசிக்காரர். இப்படி ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் Sri krishna YouTube channel. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோவுக்கு நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் நமக்கு ஊக்கமளிப்பதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.